ஆயிரம் பொன் பரிசென்று வருக தங்கள் இதயத்தில் ஏற்பட்டிருக்கும் சந்தேகத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கவியோடு வந்துள்ளேன் மிக்க மகிழ்ச்சி எங்கே அந்த கவியை சொல்லும் கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமும் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெழியிய நட்பின் மயிலியர் செரிய பூந்தலின் அறியவும் உளவோ நீ அறியும் பூவே ஆஹா ஆற்றலை என் சந்தேகமும் தீர்ந்து விட்டது அமைச்சரே ஆயிரம் தீர்ந்துவிட்டது பரிசாக வாழி பொருங்கள் மன்னவா இக்கவிக்கு பொற்கடி கொடுப்பது முறையன் என்ன விவரம் நக்கீரரே இவர் இயற்றிய கவியிலே குற்றம் குற்றம் இருக்கிறதா ஆண்டவா கன நேரத்தில் கண்மூடி திறக்கத்துக் கைக்கு கெட்டின பொருள் எட்டி போயிட்டு இந்த ஏழை புலவன் ஏமாற்றத்தோடு திரும்புவதில் பரிசுகள் பெற்று பல்லாண்டு வாழ்வதில் எமக்கு பரம திருப்தி பொன்னையும் என்னிடம் வாங்கி கொடுத்து விடுங்களேன் புலவரே வறுமையின் வேகம் ஏமாற்றத்தின் எதிரொலி உண்மை இப்படி எல்லாம் பேச சொல்கிறது உமது கவியில் குற்றம் இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன் இல்லை என்று நீர் விட்டு உடனே பரிசை பெற்றுச் செல்லலாம் இந்த கவியை நான் எழுதியிருந்தால் அல்லவா இதை பற்றி எனக்கு தெரியும் யாரோ ஒருவர் இதை எழுதி என்னிடம் கொடுத்து அரசு சபையில் ஆயிரம் பொன் கிடைக்கும் என்று சொன்னார்கள் அதை நம்பி இங்கு வந்து அகப்பட்டுக் கொண்டேன் இப்பொழுதுதான் நினைக்கிறேன் ஏன் இங்கு வந்தோம் என்று எல்லோருக்கும் வணக்கம் ஐயா புலவரே போய் வருகிறேன் இப்புலவர் கொண்டு வந்த கவிக்கு சபையிலே குற்றம் கூறியது யார் நான் தான் ஓஹோ நக்கீரதான் என் கவிக்கு குற்றம் கூறிய புலவரோ ஓஹோ நீர்தான் இக்கவியை இயற்றி இந்த ஏழை புலவரிடம் கொடுத்து அனுப்பியவரோ நான் தான் இயற்றினேன் இக்கவியை நான் தான் குறை கூறினேன் உமது கவியை சொச்சுவையிலா பொருட்சுவையிலா நீர் பிழை கண்டது பொருளில் தான் குற்றம் சொல்லில் குற்றம் இல்லை என்ன குற்றம் கண்டீர் சொல்லு உமது கவியை பொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கழியிய நட்பின் மயிலிய செரியை தரிவை கூந்தலின் அறியவும் உழவோ நீ அறியும் பூவே இதில் எந்த இடத்தில் குற்றம் கண்டீர் மணமிக்க மலர்கள் இடத்தே தேனை ஆராய்ந்து கொண்டிருக்கும் தும்பி இனத்தைச் சேர்ந்த உயர்ந்த ஜாதி வண்டே நீ அறிந்திருக்கும் மலர்களிலே இவள் கூந்தலை காட்டிலும் நறுமணம் உள்ள மலர்களும் உண்டோ என்று கேட்பதாகத்தான் உமது கவி சித்தரிக்கப்பட்டிருக்கிறது இந்த இடத்தில்தான் குற்றமும் இருக்கிறது உலகத்தில் உள்ள அத்தனை பெண்களுக்கும் கூந்தலில் செயற்கையில் இயற்கையில் மனம் எவருக்குமே கிடையாது அப்படி இருக்க காட்டிலும் மங்கையின் கூந்தலில் தான் மனம் அதிகம் இருக்கிறது என்று சொல்லப்படும் கவியை நான் ஜாதி பெண்மணிகளின் பூந்தலுக்கும் நீர் சொல்லியபடி செயற்கையில் தான் மனமோ ஜாதி பெண்களுக்கும் பத்தினி பெண்களுக்கும் இன்னும் எத்தனை வகை பெண்கள் உண்டோ அதற்கும் கூந்தலில் மனம் செயற்கையில் இன்றி இயற்கையில் இருக்கவே முடியாது வாக்களை ஏற்ற நாவிலே வந்து துணைபுரியும் பாரதிக்கும் அதே விதிப்படித்தானோ பாவலர் நாவலர் கவிஞர் கலைஞர் அனைவரின் புலதெய்வமான கலைவாணிக்கும் கூந்தலில் மனம் செயற்கையில் என்று இயற்கையில் கிடையா நீர் அன்றாடம் பக்தியோடும் பயத்தோடும் வழிபடும் மகேஸ்வரனுக்கு இடதுபுறத்துல அமர்ந்திருக்கும் உமாதேவிக்கும் அதே முறைப்படித்தானோ சித்தி சித்தி வையகம் முழுவது அத்தனும் புலன மாதாவுக்கும் அதே விதிப்படித்தான் நக்கீரா குற்றந்தானா புலவரே நீரே முக்கண் முதல்வராயும் ஆகுக உமது நெற்றியில் ஓர் கண் காட்டிய போதிலும் உன்னை சுட்டரித்த போதிலும் குற்றம் குற்றமே நெற்றிக் கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அங்கம் புழுதிபட அறிவாளி நெய் பூசி பங்கம் படத ரெண்டு கால் பரப்பி சங்கதனை கீ கீரனாருக்கும் கீரனோ நம் கவியை ஆராய்ந்துள்ள தவன் சங்கருப்பது எங்கள் குலம் சங்கரனார்க்கு ஏது குலம் பங்கமுறை சொன்னால் பழுதாமே சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரனே உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை நக்கீரா எம்மை பார்த்து புரிந்து பின் யாரென்று தெரிந்து உரையாடு ஐயனே அறிந்து கொண்டேன் அனைத்தும் கவியில் பிழையறிந்தும் அதை அறிவுறுத்தாவிட்டால் பெரும் பிழையாகிவிடுமே என்று வாதாடினேன் தமிழ் ஆர்வத்தில் நான் தவறு செய்திருப்பின் என்னை மன்னிக்க வேண்டும் நக்கிரா மெச்சினோ உனது புலமை தன்மை இவ்வாறு வேடம் பூண்டோ உன் வளர்கவன் ஆர்வம் ஊழியும் நீயே உலகமும் நீயே வாழியும் நீயே வரதனும் நீயே மால்வரை நீயே மறிகடல் நீயே துன்பமும் நீயே